மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சாலையோர வியாபாரிகள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து தொடர்ந்து இடையூறு செய்து வரும் அரசு அதிகாரிகளை கண்டறிந்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மதுரை மண்டல தலைவர் மைக்கேல்ராஜ் பேட்டி. மதுரை முனிச்சாலை இஸ்மாயில்புரம் 8வது தெருவில் உள்ள சாக்கு வியாபாரிகள் சங்கம் கூட்டரங்கில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை வணிகர் தின மாநாடு திருவண்ணாமலை மாவட்டத்தில் விரைவில் நடைபெற இருக்கிறது. அதனை முன்னிட்டு தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மதுரை மண்டல நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மதுரை மண்டல தலைவர் மைக்கேல்ராஜ், மாநில அமைப்பாளர் தங்கராஜா தலைமையில் மன்ற பொதுச் செயலாளர் ஜெயக்குமார், பொருளாளர் மரியஸ்வீட்ராஜன் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில துணைத் தலைவர் சூசை அந்தோணி, மாநில செயலாளர் குட்டி என்ற அந்தோணி ராஜ், இளைஞரணி தலைவர் சில்வர் சிவா ஆகியோர் பங்கேற்று சங்க நிர்வாகிகளோடு மாநாட்டிற்கான ஆலோசனைகளை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மதுரை மண்டல தலைவர் TS Michael Raj பத்திரிகையாளர்களை சந்தித்து கூறும்போது,
தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக மே 5 தேதியில் 42வது வணிக பேரணியினுடைய மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டில் மதுரையில் உள்ள அனைத்து பகுதியிலிருந்தும் ஏறக்குறைய 1000 பேர்கள் கலந்து கொள்வது என்றும், 50 வேன்களிலும் 50 கார்களிலும் மதுரையில் உள்ள அலுவலகத்தினுடைய கரும்பாலை அலுவலகத்திலிருந்து புறப்படுவது என்று முடிவு செய்யப்பட்டது. இந்த ஆன்லைன் வியாபாரத்தை ஒழிக்கணும்னு சொன்னால், குறைக்கணும்னு சொல்லி மற்ற சிறு வியாபாரிகள் வாழ வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு எங்களுக்கு ஜிஎஸ்டி என்று போட்டு 18% 28% போடுறத கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அதிகமான, இன்றைக்கி அமெரிக்காவில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்திய பொருளுக்கு 100 விழுக்காடு வரி விதிக்க போகிறோம்னு சொல்லி, அதே போல் கார்ப்பரேட் ஆர்டர் கொடுக்கறதுல அந்த பொருட்களுக்கு 100% வரி கொடுப்போம், வரி போடுவோம் அப்படின்னு மத்திய அரசும் மாநில அரசும் சொல்லணும். இன்னும் நாங்கள் வந்து இந்த பேரவையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு சுதேசி வணிகன் மிக மிக பாதிப்படைந்திருக்கிறான். பல பேர் தொழிலை விட்டுட்டு வெளியே போகிற அளவுக்கு வந்துட்டாங்க. அந்த தொழில் வாங்கணும்னு சொன்னால் நீங்கள் உள்ளூர் வியாபாரிகளை விழிப்புணர்வை ஏற்படுத்தி உள்ளூர் வியாபாரிகளோட பொருள் வாங்க வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வை அரசு ஏற்படுத்த வேண்டும். நாங்கள் அதை பண்ணிட்டு இருந்தாலும் அரசும் அதுக்கு செவி சாய்க்க வேண்டும்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.